அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஒரு மிக சிறப்பான ஒரு நல்ல செய்திங்க. இதை கேட்டிங்கன்னா உங்களுடைய ஒவ்வொருத்தங்க முகத்துலையும் சிரிப்பு வரும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தி நமக்கு வந்திருக்குங்க. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடியே நமக்கு தகவல் கிடைச்சிருச்சு. அது என்ன அப்படி ஒரு நல்ல செய்தி? நம்ம வழக்கில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் 4 நாள் தொடர்ந்து பல உண்மையான செய்திகளை தான் சொல்லிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க நாய் வந்து எலும்பு துண்டுக்கு ஆசைப்படுற மாதிரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவன் உண்மைக்கு புறம்பான செய்திகளை மட்டுமே அவதூறா பேசிக்கிட்டு இருந்தான். இது எல்லாருக்குமே தெரியும். ஆரம்பத்துல பல கேள்விகள் பள்ளி தரப்பை பார்த்து கேட்டான். ஒரு குழந்தை பேக்கை கீழே வச்சுட்டு மேலே போகுது அப்படின்னா கண்டிப்பா அந்த குழந்தை திரும்ப படிக்க வரும். மேலே போறத காமிக்கிற நீங்க ஏன் கீழே வர்றதை காமிக்கல அப்படின்னு கேட்டிருந்தான். அது மாதிரி பார்த்தீங்கன்னா பாப்பா மேலே போகும்போது கேஷுவலா பாக்கெட்ல வந்து கையை வச்சுக்கிட்டு போவா. அதுவும் வந்து பல கேள்விகள் கேட்டிருந்தான். அது மட்டும் இல்லாம நமக்கெல்லாம் யாருக்குமே தெரியாத ஒரு முக்கிய உண்மையை கூட இவன் கண்டுபிடிச்சு வெளியே விட்டான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவிக்குமார் வந்து கிருத்திகாவை வச்சிருக்கிறதாவும் அது வந்து சாந்திக்கே தெரியும் அப்படிங்கிற தகவல்லாம் இவன் சொல்லிதாங்க நமக்கே தெரியும். இது போல பார்த்தீங்கன்னா பல முக்கிய தகவல்லாம் பல உண்மைகளை வெளியிட்டுட்டு இருந்தான் 4 நாளா. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்க உண்மைக்கு புறமான செய்திகளை மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருந்தான். எவ்வளவுக்கு நம்மளை வந்து கொச்சப்படுத்தி பேச முடியுமோ அந்த அளவுக்கு பிள்ளையும் என்னையும் கொச்சப்படுத்தி பேசிக்கிட்டு இருந்தான். இது எல்லாருக்குமே தெரியும். இவன் பேசுறத காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு தான் இவன் பேசுறான். இவன் பேசுற கொடுமையெல்லாம் தாங்க முடியாம தான் எத்தனையோ பேர் அவனுக்கு வந்து ஃபோன் பண்ணுனாங்க. நீ இந்த மாதிரி பேசுறியே நியாயமா? உனக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதா? உண்மையிலேயே நீ சோறு தான் சாப்பிட்றியா? உனக்கும் பிள்ளைங்க இருக்கா, பொண்டாட்டி இருக்கா, அப்பா அம்மா இருக்காங்களா? ஏன் இப்படிலாம் பேசுற? நீலாம் ஒரு மனுஷனா? உனக்கெல்லாம் அறிவு இல்லையா? அப்படின்னு எத்தனையோ பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா அவனுக்கு கால் பண்ணி பேசி இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து அவன் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுருவான். இவன் எத்தனையோ பேர் எவ்வளவோ கேள்விகள் கேட்க முடியுமோ அத்தனை கேள்விகளும் இவனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அவனுக்கே தெரியும் நம்ம பேசுறது தவறு தான் அப்படின்னு தெரிஞ்சாலும் நாய் வந்து எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்ட மாதிரி இவன் என்னத்துக்கு ஆசைப்பட்டான்னு தெரியல. அதுக்காக மட்டுமே இவன் கூவிக்கிட்டு இருந்தான். இவன் கூவுனதை யாருமே பொதுமக்கள் யாருமே நம்பல. இவனை எந்த அளவுக்கு திட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தான் ஃபோன் பண்ணி திட்டுனாங்க. இவன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வழக்கை வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் விடாம ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வீடியோ ஏதாவது ஒரு அவதூறான தலைப்புகளை வச்சு நம்மளை பத்தி அவதூறுகள் பேசிக்கிட்டு இருந்தான். நம்ம வழக்கை மட்டும் பேசிக்கிட்டு இருந்தவன் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவன் தான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கான் இல்லைங்களா, உண்மைக்கு புறமா இவன் பேசுவான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
அதன் பிறகு யாரெல்லாம் ஏதாவது ஒரு தப்பு பண்றாங்களோ உடனே இவனுக்கு கால் பண்ணுவாங்க. எல்லா வழக்குகளையுமே பேச ஆரம்பிச்சான். எல்லா வழக்குலையுமே உண்மைக்கு எதிராக தான் பேச ஆரம்பிச்சான். எந்த அளவுக்கு பொய் சொல்லி ஒவ்வொரு வழக்கையும் பேச முடியுமோ அந்த அளவுக்கு பொய் சொல்லி தான் எல்லா வழக்கையும் பேசிக்கிட்டு இருந்தான். விழுப்புரத்துல கூட பார்த்தீங்கன்னா 2 பெண் பிள்ளைகளை அவங்க அப்பா அம்மா வந்து தன்னுடைய சொந்த பாட்டி வீட்லயே விட்டுட்டு போயிருந்தாங்க. அந்த பெண் பிள்ளைகளை அவங்க சொந்தக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் சேர்ந்து அந்த பெண் பிள்ளைகளை பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாங்க. குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருந்திருக்கு. உடனே அவங்க அம்மா போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல காமிச்சிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல காமிச்ச பிறகுதான் தெரிய வந்தது பிள்ளைங்களை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்கன்னு. அதன் பிறகு அவங்க அம்மா குழந்தைங்களை விசாரிக்கும் போது குழந்தைங்க வந்து சொல்லியிருக்கு, என்னை வந்து இவங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணுனாங்க அப்படிங்கிறத குழந்தை வந்து சொல்லியிருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கேஸ் போட்டு வழக்கு வந்து விழுப்புரம் நீதிமன்றத்துல தான் நடந்துச்சு. அந்த வழக்கு வந்து நடந்து 8 வருஷத்துக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா தீர்ப்பு வந்தது. அந்த 8 வருஷம் தீர்ப்பு வரும்போது எவன்லாம் தப்பு பண்ணனானோ அவனுங்க எல்லாருக்குமே 20 வருஷம் கடுங்கால் தண்டனையும் அபதாரம் 35,000 விதிக்கப்பட்டாங்க. இந்த வழக்கை சிறப்பாக நடத்தி அவனுங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வழக்குக்கு கூட வந்திருக்கிறாங்க லூசி மேடம். அவங்க தான் இந்த வழக்கை வந்து நடத்தி அவனுங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. விழுப்புரம் நீதிமன்றத்துல 8 வருஷமா இந்த வழக்கு நடந்துங்க. உண்மை என்ன அப்படிங்கிற எல்லா சாட்சிகளையும் விசாரணை பண்ணி அதன் பிறகுதான் நீதியரசர் அவர்கள் தண்டனை தருவாங்க குற்றவாளிகளுக்கு. அதே போலதான் இந்த வழக்குல பார்த்தீங்கன்னா 8 வருஷத்துக்கு பிறகு குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்குறாங்க நீதியரசர். ஆனா அதுவே வந்து இவன் தவறு, அவங்க வந்து எந்த ஒரு தவறுமே பண்ணல, அவங்களாம் வந்து நல்லவங்க, நீதியரசர் தான் தவறுதலாக அவங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டாரு அப்படின்னுலாம் இந்த நாய் வந்து பேசினாங்க. இதே போல பாத்தீங்கன்னா இவன் தொடர்ந்து பெண் பிள்ளைகளுக்கு எங்கெல்லாம் பாலியல் வன்கொடுமை நடக்குதோ அதெல்லாம் வந்து இவன் வந்து உண்மைக்கு புறமா பேசுவாங்க. இல்ல பள்ளிக்கூடத்துக்காரங்க இதை செய்யல அப்படின்னு உண்மையை மறைச்சி உண்மைக்கு எதிராதாங்க இவன் பேசிக்கிட்டு இருப்பான். அதுவும் பாத்தீங்கன்னா மக்களே மக்களே மக்களேன்னு சொல்லுவான். மக்களை வந்து இவன் எப்பவுமே திட்டிக்கிட்டே தான் இருப்பான். இவன் மக்களேன்னு சொல்றதுக்கு கூட இவனுக்கு தகுதியே கிடையாது. ஆனா எடுத்த எடுப்புல பாத்தீங்கன்னா மக்களே மக்களே அப்படின்னு சொல்லுவான். மக்கள் பூரா இவன் மேல கோபத்துல தான் இருக்கிறாங்களே தவிர இவனை யாரும் ஆதரிக்கலாம் கிடையாது. இவன் பேசுறது யாருக்குமே பிடிக்காது. ஆனா மக்களே மக்களேன்னு சொல்லுவாங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண் பிள்ளைகளுக்கு ஆசிரியர்களால பாலியல் வன்கொடுமை நடக்கும். ஆனா இவன் என்ன சொல்லுவான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆசிரியர்களால எந்த ஒரு தவறும் நடக்கல, பேரண்ட்ஸ் எல்லாம் வீண் பழி போடுறாங்க அப்படின்னு எதிர்மாறா பேசிக்கிட்டு இருப்பாங்க.
இவன் மீது நம்மளும் வந்து நம்ம வழக்குல அவதூறா பேசுறான் அப்படின்னு சொல்லி டிஜிபி கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். வழக்கு தொடர்ந்து நீதியரசர் ஆர்டர் போட்டு அதன் மூலம் கடலூர் சைபர் கிரைம்ல இவன் மீது எஃப்ஐஆர் போட்டாங்க. வேப்பூர் போலீஸ் ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னா இவன் மீது சிஎஸ்ஆர் போட்டாங்க. ஆனா அதெல்லாம் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம போலீஸ் அதிகாரிகள் இவனை விட்டுட்டாங்க. கேட்டா இவன் இருக்கிற இடம் தெரியாதாம். ஆனா நம்ம வழக்குல மட்டும் அப்பாவிகள் யார் யாரு எங்க இருக்கிறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சி வழக்கு பதிவு பண்ணுனாங்க. பிள்ளைங்களை எங்கெங்க இருக்கக்கூடிய அத்தனை அப்பாவி பிள்ளைகளையும் கைது பண்ணுனாங்க. ஆனா இவன் இருக்கிற இடம் மட்டும் அந்த போலீஸ்காரங்களுக்கு தெரியவே தெரியாதாம். இவன் செல் டவர் லொகேஷனை மட்டும் கண்டுபிடிச்சி இவனை மட்டும் தூக்க மாட்டாங்க. ஆனா மத்த எல்லாரையும் இரவோட இரவா போய் கைது பண்ணுவாங்க. அப்படி இவனை போலீஸ்காரங்க பாதுகாத்துக்கிட்டு இருந்தாங்க. இவனை எதுக்காக தான் போலீஸ்காரங்க பாதுகாக்கிறாங்க, இவனை ஏன் கைது பண்ணாம விட்டு வச்சிருந்தாங்கன்ற கேள்விக்கு விடை தெரியாமையே இருக்குதுங்க. நம்ம மட்டும் இல்லைங்க, இன்னும் எத்தனையோ பேர் எனக்கு கால் பண்ணி நாங்களும் அவன் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கோம் அப்படின்னு சென்னையில இருந்து ஒரு ஐயா பாலுமணி அப்படின்ற ஐயா வந்து எனக்கு இவன் மேல போட்ட எஃப்ஐஆர் அனுப்புனாரு. இன்னொருத்தங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இவன் மேல 2 சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்க, அவங்களும் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திருப்பூர்ல இருந்து கூட ஒருத்தர் ஒரு தோழர் பாத்தீங்கன்னாக்கா இவன் மேல ஒரு எஃப்ஐஆரும் ஒரு சிஎஸ்ஆரும் போட்டிருக்காரு, அவரும் எனக்கு அனுப்பியிருக்காரு. இப்படி இவன் மேல வந்து எத்தனையோ எஃப்ஐஆரும் எத்தனையோ சிஎஸ்ஆரும் இருக்கு. அப்படி இருந்தும் எந்த ஒரு இடத்துலையுமே எந்த பகுதியில போய் கொடுத்தாலுமே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. இவன் மீது பொதுமக்களும் எத்தனையோ எஃப்ஐஆரும் சிஎஸ்ஆரும் போட்டிருக்காங்க. கட்சி சார்பாக கூட பார்த்தீங்கன்னாக்க சிறுபாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல விசிகா தொண்டர்கள் வந்து இவன் மீது கேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கூட சிஎஸ்ஆர் இருக்கு. ஆனா யாரு எந்த சிஎஸ்ஆர் போட்டாலும் எப்படியாப்பட்ட எஃப்ஐஆர் போட்டாலும் இவனை வந்து பாதுகாத்துக்கிட்டு இருந்தாங்க. கைது பண்ணி சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய போலீஸ்காரங்க இவனை பாதுகாத்துக்கிட்டே இருந்துகிட்டு இருந்தாங்க வெகு நாட்களாக. இவனை வந்து போலீஸ் எல்லாம் வந்து நம்மளை யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு இவன் வந்து ஓவரா பேசிக்கிட்டு இருந்தாங்க. எல்லா வழக்கிலுமே பார்த்தீங்கன்னாக்க உண்மைக்கு எதிராக தான் பேசிக்கிட்டு இருந்தான். நமக்கு தெரிஞ்சே பார்த்தீங்கன்னா இத்தனை சிஎஸ்ஆரும் இத்தனை எஃப்ஐஆரும் இருக்கு. இன்னும் நமக்கு தெரியாத இவன் மீது எத்தனை எஃப்ஐஆர் எத்தனை சிஎஸ்ஆர் இருக்கோ தெரியலங்க. தேசிய கொடி எவ்வளவு புனிதமானது அப்படிங்கிறது தெரியும். அந்த தேசிய கொடி வந்து கீழே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொடிகாத்த குமரன் வந்து அந்த கொடியை பிடிச்சிக்கிட்டு தன்னுடைய உயிரை துறந்தாரு. அப்படி ஒரு புனிதமான கொடியை நம்ம எத்தனையோ ஆபீஸுக்கு போயிருக்கோம், பார்த்துருப்போம். எவ்வளோ பெரிய அதிகாரிகளா இருந்தாலும் அந்த கொடியை பார்த்தீங்கன்னா அவங்க டேபிளுக்கு முன்னாடி தான் வச்சிருப்பாங்க. இதை நம்ம எத்தனையோ பேர் பார்த்துருக்குறோங்க. ஆனா இந்த பரதேசி மட்டும் பார்த்தீங்கன்னா தேசிய கொடியை அவனுக்கு பின்னாடி அவன் உட்கார்றான் பாருங்களா சீட்டு, அவனுக்கு பின்னாடி கொடியை வச்சிருப்பான். இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு சொல்லுங்க.
தேசிய கொடிக்கு நம்ம நாட்டு மக்கள் அனைவரும் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம், எவ்வளோ மரியாதை கொடுக்குறோம். ஆனா இவன் பாருங்க, தேசிய கொடியை அவன் டேபிளுக்கு பின்னாடி வச்சுக்கிட்டு பேசுவான். அதுக்காகவே பார்த்தீங்கன்னா இவன் மீது வழக்கு தொடரலாங்க. இதே போல தொடர்ந்து அவதூறா எல்லா வழக்குலையும் பேசிக்கிட்டு வந்தவனை யாரு கைது பண்ணுனா, எப்படி கைது பண்ணுனாங்க? போலீஸ்காரங்களாம் இவனை காப்பாத்திக்கிட்டு தானே இருந்தாங்க, இவன் பேசினதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு தானே இருந்தாங்க. ஆனா யாரு கைது பண்ணியிருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அதாவது பாண்டிச்சேரியில வந்து ஒரு குழந்தைக்கு ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு ஆசிரியரால பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குங்க. ஆனா இவன் வந்து ஆசிரியர் வந்து அதை பண்ணவே கிடையாது, அவங்க சொந்தக்காரங்க தான் அதை பண்ணிட்டு காசுக்காக பொய் சொல்றாங்க அப்படின்னு இவன் பல அவதூறுகள் எந்த அளவுக்கு பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசினாங்க. அவங்க இவன் வீடியோவை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு இவன் மீது கேஸ் கொடுத்துருக்காங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதன் பிறகுதான் பாண்டிச்சேரி போலீஸ்காரங்க போயிட்டு இவனை இரவோடு இரவு கைது பண்ணியிருக்காங்கங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எவ்வளோதான் காசு பணம் இருந்தாலும், எவ்வளோ அதிகாரிகள் அவனை பாதுகாத்தாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இன்னைக்கு மாட்டிக்கிட்டான்ல, அவன் வந்து தலகால் புரியாத ஆடிக்கிட்டு இருந்தான். நமக்கு எத்தனையோ போலீஸ்காரங்க யாரு எந்த கேஸ் கொடுத்தாலும் நம்மளை கைது பண்ணாத காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க. இதே போலவே நம்ம தொடர்ந்து அவதூறுகளை பேசுவோம், நம்மளை யார் என்ன பண்ணிடுவா அப்படிங்கிற ஒரு திமிரில் இருந்துகிட்டு இருந்தான். பாண்டிச்சேரி காவல் நிலையத்துல இருந்து இவனை போயிட்டு கைது பண்ணியிருக்காங்க. பாண்டிச்சேரி காவல் நிலைய போலீஸ் அதிகாரிகளுக்கு ஒரு பெரிய நன்றியை உங்களுடைய சார்பில் நானும் சேர்ந்து சொல்றேங்க. உண்மையிலே பாண்டிச்சேரி போலீஸ் அதிகாரிகளுக்கு ஒரு பெரிய நன்றிங்க. நம்ம வழக்கில் பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க தான் இவனுக்கு எல்லா தகவலையும் கொடுத்து ஒவ்வொரு அவதூறான வீடியோக்களும் போட வச்சதே போலீஸ்காரங்க தாங்க. கலவர வழக்கில் கூட பார்த்தீங்கன்னா என்ன ஒரு போலீஸ்காரர் சொன்னார், என்னம்மா நீ ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு கிடக்குற, போயிட்டு தேவையில்லாம வீடியோ போடுறதை விட்டுட்டு ஏதாவது சமையல் குறிப்பு போடு அப்படின்னு சொன்னாருங்க. இது அப்படியே அவன் மறுநாள் பேசுறான், இனிமே வந்து செல்வி வீடியோ போட மாட்டா, அப்படி வீடியோ போட்டாலும் சமையல் குறிப்பை தான் போடுவா அப்படின்னு சொல்லி இந்த பரதேசி நாயி சொன்னான். போலீஸ்காரங்க நம்ம வழக்குல எல்லா தகவலையும் இப்படி பேசுறா அப்படி பேசுறான்னு அவனுக்கு உறுதுணையா இருந்து அவனை பேச வச்சதே நம்ம வழக்குல போலீஸ்காரங்க தாங்க. இன்னைக்கு எப்படி இவன் தலகாலு புரியாத ஆடணும்னோ, எத்தனையோ போலீஸ்காரங்க இருக்காங்க, நம்மளை வந்து யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தலைக்கால் புரியாத ஆடுனா பாண்டிச்சேரி போலீஸால இவனை கைது பண்ணியிருக்காங்க. அதே போலதாங்க நம்ம பிள்ளைய எவன் என்ன பண்ணியிருந்தாலும் நம்ம பிள்ளையோட உயிரை எவன் போக்கணும்னோ அவனுக்கு வந்து இன்னைக்கு பண பலமும் அரசியல் பலமும் இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் தலகால புரியாம ஆடலாம். கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீதி வெல்லுங்க, உண்மை வெளியே வருங்க.
இன்னைக்கு எப்படி பாண்டிச்சேரி போலீஸால இவன் கைது பண்ணனானோ அதே போல கண்டிப்பா நம்ம கேஸோட முடிவுல உண்மை என்ன அப்படிங்கிற அத்தனை தகவலும் வெளியே வரும். அப்ப நீதியரசர் ஆர்டர் போடுவாருங்க. எப்படியாப்பட்ட இவங்கிட்ட பணம் இருந்தாலும் சரி, எவ்வளோ அதிகாரிகள் இவனை காப்பாத்தினாலும் சரி, அத்தனை பேத்துக்குமே தண்டனை கிடைக்குங்க. இது உறுதிங்க. மனம் தளராம போராடிக்கிட்டே இருப்போங்க. இன்னைக்கு இவனுக்கு எப்படி தண்டனை கிடைச்சதோ அதே போல நம்ம பிள்ளைய எவன் என்ன பண்ணனானோ அவனுக்கும் தண்டனை நிச்சயம் உண்டுங்க.